பிள்ளை பேரு என்ன பேரு?
மாநில
எங்க இருக்காரு அவர்?
திருப்பதி.
எங்க இருக்காரு?
திருப்பதி.
என்ன சொல்லணும்? உண்மையை சொல்லணுமா பொய் சொல்லணுமா?
நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்டுக்கிறேன்.
அது தப்புல. எது சொன்னாலும் கேட்டக்குன்னா தப்பு இல்ல. காத்துல பூ வச்சிருக்கவனை பார்த்து சொல்லு. அப்படி உன் மகனுடைய மனசை பார்த்தேன். இப்போதைக்கு அவனுக்கு தேவையில்லாத ஒரு ஆசையால ஒருத்தர்கிட்ட மாட்டிக்கிட்டான் அவன். அதுல இருந்து அவன் விடுதலையாகி வருவானா வரமாட்டானா, அவன் வாழ்க்கை இப்படி குழப்பமானதா போயிருமா என்பது உன் மனதுல இருக்கிற ஒரு கவலை. ஆனா அவனுடைய மனசை நான் ஆராய்ந்து பார்த்து சொன்னோம்னா அம்மாவுக்கு தெரியாமலே நம்ம வண்டியை ஓட்டிக்கிடணும். ஏன்னா அவ பாக்குற லைன்ல நம்ம போய் விழுந்தோம்னா நம்ம வாழ்க்கை ரசிக்காது, நமக்கு இதுதான் கரெக்டு அப்படின்னு அவன் ஒரு லைனை பிடிச்சி வச்சிருக்கான். இப்போதைக்கு அவனுக்கு தொழில கடன்களும் இருக்கு, மனவேதனையும் இருக்கு, அவன் உடல்நிலைகளும் கொஞ்சம் ஆரோக்கியம் இல்லாத குறைகள் இருக்கு. இந்த மூணையும் சரியாக்கி உன் மகனை உன்கிட்ட முழுசா ஒப்படைச்சா.